தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட கிருபையான காலவேளையிலே உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறோம். நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு என்னோட கூட மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 100க்கு அதிபதி சொன்ன வார்த்தையை கேட்டு அவர் ஆச்சரியப்பட்டு, இஸ்ரவேலில் எவ்வளோ பெரிய விசுவாசத்தை நான் காணலை அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ஆச்சரியப்படுறதை பார்க்கிறோம். ஏன் ஆச்சரியப்பட்டாருன்னா, தேவனை அறியாத, தேவனை ஏற்றுக்கொள்ளாத புறஜாதியானா இருக்கிற மனுஷனுக்குள்ள ஒரு அபரிதமான விசுவாசம். என்ன விசுவாசம்னா, ஆண்டவரே நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா என் வேலைக்காரன் சுகமாயிடுவான். அவனோட விசுவாசத்தை பாருங்க. அவன் விசுவாசம் அன்பானுள்ள சாதாரணமானது அல்ல. அவன் வேலைக்காரனை வீட்டில் விட்டுட்டு இவன் எத்தனை மைல் தூரத்தில் ஆண்டவரோடு பேசினா தெரியாது. ஆனால் அங்கே வந்து ஆண்டவரிடத்துல சொல்கிறான், ஒரு வார்த்தை சொன்னால் என் வீட்டில் வேலைக்காரன் சுகமாவான். அவனோட விசுவாசத்தை பார்த்து ஆண்டவர் ஆச்சரியப்பட்டார். ஏன்னா ஆபகூக் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுது, நீதிமான் விசுவாசத்தினால பிழைப்பான். இந்த காலையில் கர்த்தருடைய வார்த்தையை கவனிக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு தேவனுடைய வல்லமையை நாம் காண வேண்டுமானா, தேவனுடைய மகத்துவான செயல்களை நாம் கண்டு கொள்ள வேண்டுமானா, தேவன் பெரிய காரியங்களை செய்யணும்னா நாம் யாராக இருக்கணும்? விசுவாசம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். விசுவாசம் இல்லாமல் நாம் என்ன பண்ண முடியாதுங்க, தேவனுக்கு பிரியமாக வாழ முடியாது. இன்றைக்கு இந்த வார்த்தை கவனிக்கிற நீங்கள் அன்பான தேவஜனமே, ஒருவேளை வியாதியின் படுக்கையில் படுத்துக்கொண்டு வைத்தியரால் கைவிடப்பட்டு அன்பான என்ன செய்யணும்னு தெரியாமல் நீங்கள் இன்றைக்கி தவித்து கொண்டிருக்கலாம். அன்பான இந்த காலையில் இந்த வார்த்தையை கவனித்து கொண்டிருக்கிற நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிங்க. கர்த்தர் நிச்சயமாக என் படுக்கையை மாற்றுவார். நான் இப்படியே படுத்திருக்க மாட்டேன். கர்த்தர் என்னுடைய செத்து கிடக்கிற பகுதிகளை உயிர்ப்பிப்பார் என்று நீங்கள் விசுவாசிப்பீங்களானா கண்டிப்பாக கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். அநேக வருஷங்களுக்கு முன்பாக அன்பானுள்ள என்னோட தாயார் பைத்தியமாக இருந்தாங்க. நான் ஊழிய பாதையில் கடந்து போய் கடந்து வருவேன். ஆனால் என்னை பார்த்து அநேகர் ஏளனமாக பேசி இவர் ஊழியம் செய்கிறாரு, இவரோட தாயார் பைத்தியமாக புத்தி சுவாதீனம் இல்லாமல் அங்கே இங்கும் அலமோதி கொண்டிருக்காங்களே, அலைஞ்சிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் மார்க் 5ஆம் அதிகாரம் நீங்கள் 2, 3, 4 வசனத்தை வாச எப்படி லேகியன் பிடிச்ச மனுஷன் அன்பானில் அலைஞ்சிட்டு இருந்தானோ அதை போலவே என்னங்க கொஞ்சம் வித்தியாசம். அவன் வஸ்திரம் இல்லாமல் இருந்தால் இவங்க வஸ்திரத்தோடு அலைவாங்க. என்ன கிடைக்குதோ அதை எடுத்து என்னங்க காரு கண்ணாடி வர்றவங்க மண்டை இப்படியெல்லாம் உடைச்சிருவாங்க. பைத்தியம் முத்தி நாளுக்கு நாள் அன்பாள அநேகருக்கு உபத்திரவமாக மாறிட்டாங்க. ஏன்னா அநேகர் தூசணமாக கேவலமாக பேசுவாங்க. ஊழியம் செய்கிறேன்றாரு, இவரோட தாயார் பைத்தியம் அப்படின்னு சொல்லி. ஒரு நாள் ஆண்டோட சமூகத்தில் உக்காந்து உபவாசித்து 72 மணி நேரம் ஜெபித்தேன். ஆண்டவரே, எத்தனையோ அற்புதங்களை குருடர்களுக்கு பார்வை தந்திருக்கிறீங்க, ஊமைங்க பேசியிருக்கிறாங்க, செவிடருங்க கேட்டிருக்காங்க, சூம்பெண்ணு கை உள்ளவங்க சுகம் பெற்றிருக்கிறாங்க, மரித்தவங்க உயிரோடு எழுந்திருக்கிறாங்க. இந்த ஊழியத்தில் எவ்வளவோ அதிசயங்களை அற்புதங்களை செய்திருக்கிறீர், என் தாய்க்கு ஒரு அற்புதம் செய்ய என்று சொல்லி ஆண்டோட சமூகத்தில் 72 மணி நேரம் உபவாசித்து தேவனோட பாதத்தில் ஜெபித்து கொண்டிருந்தேன். என்னுடைய 72ஆம் மணி நேரத்தில் ஆண்டவர் தரிசனமாகி உன் தாயார் சுகமானாங் போ என்று ஒரு வார்த்தை சொன்னார். அன்பான சகோதரனே சகோதரி, அந்த ஒரு வார்த்தை என் தாயாருடைய வாழ்க்கை மாற்றினது. காரணம் என்ன அப்படின்னா, 18 வருஷம் பைத்தியமாக இருந்தாங்க. ஒரு மந்திரவாதி சொன்னால், நாங்கள் அந்நியர்களாக இருக்கும்போது தேங்காவில் மந்திரம் பண்ணி தண்ணியில் போட்டிருக்காங்க, அது அழுவி போகிறது போல் இந்த அம்மா அழுவி போவாங்கோ அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஆண்டவராக இயேசு என்ன தெரியுங்களா சொன்னார்? உன் தாய் சுகமானா போ. இன்னைக்கு அநேக நேரத்தில் விசுவாசிங்க தேவன் சொல்கிற வார்த்தையை நம்ம விசுவாசிக்கிறதில்ல. என்னங்க, யாரோ மந்திரவாதி, குறி சொல்கிறவன், அவிசுவாசி, அந்நியன் சொல்கிற வார்த்தையை நாம் விசுவாசிக்கிறோம். ஆகையால் தான் நம்ம வாழ்க்கை நல்ல நிலைக்கு போகாமல் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் என்ன ஆகிட்டுருக்குங்க, மட்டமான நிலைக்கு போயிட்டுருக்குது. ஆகையால் அன்பான தேவச்சனமே, நீங்கள் யாராக இருந்தாலும், நீங்கள் எப்படியாப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும், ஒருவேளை இந்த வாழ்க்கை எதுக்கு, இந்த வேதனை எதுக்கு, இந்த பாடுங்க எதுக்கு, இருக்கிறத காட்டிலும் சாகிறது நல்லதுன்னு சொல்லி ஒருவேளை மனம் உடைந்து சோர்ந்து போய் இன்னைக்கு ஒருவேளை துக்கத்தோடு காணப்படுவீங்களானா கர்த்தர் உங்களோடு தான் பேசிகிட்டு இருக்கிறார். எனக்கு அற்புதம் செய்த ஆண்டவர் உங்களுக்கு நிச்சயமாக அற்புதம் செய்வார். என் தாயை சுகமாக்கினே அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். அந்த வார்த்தை விசுவாசித்தேன், அறிக்கை செய்தேன். 18 வருஷம் பைத்தியமாக இருந்த என்னோட தாயார் 5 நயா பைசா, 5 சல்லி காசு கூட செலவு பண்ணாமல் ஆண்டவர் அற்புதமாக சுகம் கொடுத்தாங்க. அவங்க ரட்சிக்கப்பட்டு முழுக்க ஞானஸ்தானம் எடுத்து கர்த்தருக்குள்ளே வாழ்ந்தார்கள். நான் எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம வாழ்க்கையில் பல நேரங்களில் வருகிற புயல்கள், காற்று, பெருவெள்ளம், என்னங்க இவைகளை பார்த்து நம்ம என்ன ஆகிறோம்? சோர்ந்து போகிறோம். நம்முடைய பிரச்சனை, நம்முடைய பலவீனம், நம்முடைய சத்ரு, இதை பார்த்த உடனே நம்ம கதை முடிஞ்சு போச்சு, நமக்கு எதிர்காலமே இல்லைன்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த காலையில் கர்த்தருடைய வார்த்தை கவனிக்கிற அன்பு தேவ ஜனமே, விசுவாசி. நூற்றுக்கு அதிபதி விசுவாசித்தான். என்னன்னு சொன்னா அப்படின்னா, ஒரு வார்த்தை சொல்லுங்க, வேலைக்கார சுகமாவான். விசுவாசத்தோடு அவன் விசுவாசித்தான். நீங்கள் கீழே 13ஆம் வசனத்தை வாசிச்சு பாருங்க, மத்தேயு 8:13. அவன் வீடு போய் சேர்றதுக்குள்ளே அந்நேரமே அவனோட வேலைக்காரன் சுகமாயிட்டான். ஏன் தெரியுங்களா? அவருடைய வார்த்தையை அவன் விசுவாசித்தான். இந்த வார்த்தையை கேட்குற நீங்கள் இன்னைக்கு விசுவாசிங்க. கண்டிப்பாக ஒருவேளை நீங்கள் பிள்ளை இல்லாத விவாகமாகி 3 ஆண்டுகளாக, 7 ஆண்டுகளாக, என்னங்க 11 ஆண்டுகளாக பிள்ளை இல்லாமல் நீங்கள் ஒருவேளை இன்னைக்கு பல சவால்களை சந்தித்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை விசுவாசிங்க. கர்த்தர் நிச்சயமாக என் மலட்டு கர்ப்பத்தை தேவன் திறப்பார், எனக்கு ஒரு அதிசயம் செய்வார், எனக்கும் பிள்ளை பாக்கியத்தை தருவார்னு விசுவாசிங்க. கண்டிப்பாக தேவன் அற்புதம் செய்வார். ஒருவேளை வியாபாரத்தில் பலர் நம்பி நஷ்டம் போயிருக்கலாம். முதலீடு அன்பான தெய்வ ஜன்மை பண்ணிட்டு கடன்காரனா கடன் வாங்கி தீர்க்க முடியாத நிலையில் காணப்படலாம். இன்றைக்கி விசுவாசிங்க, ஆண்டு எனக்காக அடைக்கப்பட்ட வாசலை திறப்பார், நானும் நல்ல நிலைக்கு வருவேன் அப்படின்னு கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிங்க. கண்டிப்பாக தேவன் உங்கள் நிலைமையை மாற்றுவார். நீங்கள் ஒருவேளை இடத்த வாங்கி வீடு கட்டணும்னு சொல்லி அநேக நாட்களாக ஜெபித்து கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த 8ஆம் மாதத்தில் கர்த்தர் அதுக்கு தேவையான வழிவாசல்கள் உங்களுக்கு தேவன் திறப்பார், உங்களுக்கு அதிசயத்தை செய்வார். கர்த்தர் வார்த்தையை விசுவாசிங்க. ஏன்னா தேவ வசனம் சொல்லுது, வானம் மாறும், பூமி மாறும், தேவ வார்த்தை மாறாது. நீதிமான் விசுவாசத்தினால பிழைப்பான். கட்டாயமாக பிழைப்பனா பிழைப்ப. கர்த்தர் நிச்சயமாக உனக்கு அற்புதங்களை செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இருக்கிற இடத்துல தலைகளை தாழ்த்தி கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை கிருபையாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட கால வேளையில் சமீபத்திலும் தூரத்திலும் இந்த வார்த்தையை கவனித்து கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனங்களுக்காக ஜெபிக்கிறேன். வியாதி படுக்கையில் மருத்துவங்களால் கைவிடப்பட்டு உள்ளதெல்லாம் இழந்து என்ன செய்யணும்னு தெரியாமல் இந்த வார்த்தையை கவனித்து கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனங்களுக்காக ஜெபிக்கிற இயேசுவின் நாமத்திலே இப்பொழுது செத்து கிடக்கிற பகுதிகள், செயல்படாத பகுதிகள், ஆண்டவரே ஜீவன் இல்லாத எல்லா பகுதிகளும் இயேசுவின் நாமத்தில் ஜீவன் உண்டாகும்படியா இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறோம். இப்பொழுதே அற்புதத்தை செய்யும். இந்த பிள்ளைகளுக்கு நன்மை செய்து ஆண்டவரே எந்த இடத்துல தலை குனிந்தார்களோ அந்த இடத்துல தலை நிமிர, எங்கே விழுந்தாங்களோ அங்கே எழுந்து நிற்க, இந்த பிள்ளைகளை கீழாக்காம மேலாக்கி ஆசீர்வதியும், நன்மை நாள் முடிசூட்டும். உம்முடைய ரத்தத்துக்குள்ளே மூடி மறையுங்க. தொடர்ந்து ஆண்டவரே இந்த வார்த்தையை கேட்டு உணர்த்தப்பட்டு ஒப்பு கொடுத்து ஏற்றுக்கொண்ட யாவரையும் தனித்தனியாக பேரு பேராக பங்கு பங்கா தொட்டு ஆசீர்வதியும். எங்கள் ஜபங்களை கேட்டதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்டு உணர்த்தப்பட்டு இன்னும் அன்பான தேவ ஜனமே, நான் தேவனுக்கு சமீபமாக கடந்து செல்லணும் அப்படின்னு நீங்கள் விரும்பினா, தேவனுடைய வார்த்தையை கேட்கணும் அப்படின்னா எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜப குறிப்பு இருந்தால் நீங்கள் SMS வழியாகவோ, இல்லாவிட்டால் தொலைபேசியின் வழியாகவோ, இல்லாவிட்டால் கமெண்ட் வழியாக உங்களுடைய ஜப குறிப்புகளை எங்களுக்கு தெரிவிக்கலாம். ஒருவேளை இன்னும் இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்படாமல் இன்றைக்கி தான் முதல் தடவையாக கேள்விப்படுறேன், இன்றைக்கி இன்னும் ஒவ்வொரு நாளும் தேவனோட வார்த்தை தேவை அப்படின்னா எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்காக தொடர்ந்து நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்கள் எந்த ஆலயத்துக்கும் போகலை, நான் தேவனை அறிய விரும்புகிறேன் அப்படின்னு விரும்பினால் எங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமையில் 7 ஆராதனைகள் இருக்கிறது. எங்களுடைய ஆராதனை நேரம் நீங்கள் எங்களுடைய யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா எந்தெந்த நேரத்தில் எங்கெங்கே ஆராதனை நடக்குன்று எல்லாமே அதில் நேர்த்தியாக இருக்கிறது. நீங்கள் வாங்க, வந்து சத்தியத்தை கேட்டு ஆசீர்வதிக்கப்படுங்க. தேவன் தொடர்ந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென்.